Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இங்கே நம்ம எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா chittoor டிஸ்ட்ரிக்டில் இருக்க ரமேஷ்குமார் விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கும். இந்த குடோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரங்கம்பேட்டை கிராஸ் புத்தலப்பட்டில் தாங்க இருக்குது. இவங்ககிட்ட வந்து பாருங்கள் 6 அடியிலேருந்து 11 அடிக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொகேஷன் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் சிலை நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடலுக்கு நம்ம பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் பாருங்க, டைல்ஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் இந்த விநாயகர் மாடலே வந்து. ஸோ அமர்ந்திருக்காருங்க இந்த விநாயகர், ரொம்பவே அற்புதமாக இருக்கார். பாருங்களேன், கலர்ஃபுல்லாக நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ நெத்திலையும் சரி, இந்த சைட்லேயும் சரி, அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. கலரே வந்து வேறு லெவலுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், அவரோட நெக்லஸ்க்கு அந்த செயினுக்கு ஸோ வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள் இந்த விநாயகர் மாடல். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் மாடலை வந்து பாருங்கள், அதாவது காளை மாடு. ஸோ காளை மாட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க, கால் மடிச்சுக்கிட்டு ரொம்பவே அற்புதமாக இருக்கார் இந்த விநாயகர் மாடலும் சரி. அவரோட கிரீடம், ஸோ தும்பிக்கை, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. அவரோட சால்வைக்கு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகராக வந்து வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல். ஸோ அடுத்து பாருங்கள், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான். இங்கே பாருங்கள், இந்த ரோலை வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரே இந்த ரோ ஒரு சைடு, இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் விநாயகர் தான், கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும், ஒரே மாடல் விநாயகர் தான். ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் சைஸ் கேட்குறீங்க இல்லையா, இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 6 அடிங்க. இந்த விநாயகர் சைஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி விநாயகர். இந்த ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 7 அடிங்க. ஓகேங்களா, இந்த ரோ சைஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி விநாயகர், இது வந்து 6 அடி விநாயகர். ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு விநாயகராக வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், சேம் விநாயகர் மாடல் தான். ஸோ கலர் மட்டும் வேரி ஆகும். ரெட் கலர் கொடுத்துருக்காங்க வேஸ்டிக்கு வந்து. ஸோ சேம் தான். ஸோ ஒரு சில இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க சேஞ்சாக வந்து. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். அப்படியே இந்த விநாயகரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் பாருங்கள், செம்மையாக இருக்கார். கலர் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிற எல்லா விநாயகருமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஒர்க்கு தான் செம்ம ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், காதுக்கு, ஸோ அவரோட இந்த இருக்கு இல்லையா, இங்கே நெத்திக்கு, இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷைனிங். ஸோ தும்பிக்கைகள்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் ஒர்க்லாம் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க அங்கங்கே வந்து.
செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். ஸோ அதே சேம் விநாயகர் மாடல் தான். ஸோ இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார். கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் அல்டிமேட்டாக இருக்காருங்க. கலர் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. அமர்ந்திருக்காருங்க. இந்த ரோ ஃபுல்லாக இருக்க விநாயகர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காருங்க. அவ்வளோ டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அவரோட இந்த ஜரிகை, தும்பிக்கையில் இருக்க ஜரிகை எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கலர் வந்து இன்னும் கொடுக்கணும். இன்னும் கண்ணெல்லாம் வந்து திறந்துட்டுருக்காங்க. இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேசிய கொடி கலர் இருக்குது பார்த்தீங்களா. அவரோட அந்த கிரீடமே வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க இந்த விநாயகர் மாடல். இவருமே வந்து பார்த்திங்கன்னா காளை மலை தான் அமர்ந்திருக்காருங்க. க்ரீன் கலரில் வேஷ்டி கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது இந்த மாடல் விநாயகர் வந்து. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த மாடல் விநாயகரும் வந்து பார்த்திங்கன்னா சேம் மாடல் விநாயகர் தான். ஸோ கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், வேஷ்டி கலர் இப்போ பார்த்தோம் இல்லையா முன்னாடி. ஸோ அதே மாடல் விநாயகர் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா கலர் ஒர்க்கும் நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பாருங்கள் இந்த விநாயகர். ஸோ அமர்ந்திருக்கார் இந்த விநாயகர் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அவரோட டவலுக்கும் சரி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகரோட ஃபுல்லாக அந்த எதுவுமே கலர் வந்து காதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேறு லெவலில் இருக்க கலரே வந்து. ஒரு கையில் பூ. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நீங்களே பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் நம்ம பார்த்தோம் இல்லையா என்ட்ரன்ஸில், அந்த மாதிரி தான். ஆனால் என்னென்னா மாடு மேலே அமர்ந்திருக்காரு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து கலர் வேரி ஆகும். நான் சொல்கிறேன் இல்லையா, கலர் ஒவ்வொரு விநாயகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரே மாடல் விநாயகர் தான், பட் கலர் சேஞ்ச் ஆகும். டைல்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல் பார்க்க. அடுத்து இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்டுக்கெலாம் எல்லோ கலர், க்ரீன். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க இந்த விநாயகர் மாடல் எல்லாமே வந்து. இங்கே பாருங்கள் இந்த விநாயகர் மாடல் அப்படியே ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல்லாம் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது இப்போ வந்து. ஸோ மாடலே வந்து இங்கே பாருங்கள், தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். அவரோட தலப்பாக்கட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த தலப்பாக்கட்டே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள், அமர்ந்திருக்காரு. சேம் மாடல் விநாயகர் தான் இப்போ பார்த்துருக்கோம் இல்லையா, அதே 7 அடி விநாயகர் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது. கோல்டு கலரில் வந்து அப்படியே ஹைலைட்டாக இருக்குது. செம்மையாக இருக்குது. அவரோட கிரீடம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள், க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. தலைப்பாக்கட்டு க்ரீன், எல்லோ, ஸோ எல்லாம் மிக்சடாக ரேண்டமாக இருக்க கலரே வந்து தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. அந்த வேஸ்ட்டுக்கெலாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், டீட்டெயில்டாக செம்மையாக இருக்குது இந்த மாடல் விநாயகர். இதுவும் அதே தாமரைப்பூ மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த விநாயகர் மாடலும் கூட பாருங்கள். ரெட் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து, ப்ளூ கலர் ஸ்கின் டோனுக்கு, ஸோ ஃபேஸ்க்கு எல்லாமே வந்து செம்மையாக இருக்குது. அப்படியே கொடி கலரில் கொடுத்துருக்காங்க, தேசிய கொடி கலரில் ஒரு சில இதுவெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் விநாயகருக்கு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா மாடலும் கலரிங்க நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. நம்மளுக்கு அப்படியே பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவும் தாமரைப்பூ மேலே தான் உட்காந்துருக்காரு இந்த விநாயகரும். கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு இந்த விநாயகர் மாடம். இங்கே பாருங்கள், இந்த விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸ்கின் டோன் வந்து செம்மையாக இருக்குது. வேஸ்டிக்கெலாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலரிங் ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் எல்லாமே வந்து. இங்கே பாருங்கள், இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. தாமரைப்பூக்கும் சரி, வேஷ்டிக்கும் சரி, அவரோட கிரீடம்க்கும் சரி, சால்வைக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து கலர் மட்டும் வேரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது கலரே வந்து. இங்கே பாருங்கள், ஃபேஸ்க்கு ஸ்கின் டோனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனு, உடம்புக்கு வந்து லைட் அந்த சிமெண்ட் கலர் வந்து. ஸோ வேஷ்டி செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கு, இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், வேஷ்டிக்கு ஆரஞ்சு கலர். ஸோ செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலும். தாமரைப்பூ மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. நல்லா இருக்காண்ணா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் விநாயகர் மாடல் வுட்டு கலருங்க. இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை இந்த வுட் கலரில் ஃபுல்லாக வந்து விநாயகரே வந்து செம்மையாக இருக்குது. இந்த வுட் கலரில் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே வந்து வுட்டு கலர் தாங்க. ஸோ மற்றபடி அங்கங்கே இந்த சின்ன அந்த தும்பிக்கை அண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு கலர் இருக்குது. ப்ளூ கலர், க்ரீன் அந்த மாதிரி இருக்குது. கிரீடத்துக்குலாம் பாருங்கள், செம்மையாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கலைஞர் ஒரு நல்லா ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. கலைஞர் தான் செம்ம ஹைலைட்டு போல். இங்கே பாருங்கள், ப்ரௌன் தாமரை பொம்மையில் தான் அமர்ந்திருக்காருங்க. நல்லா இருக்கானா இந்த விநாயகர் மாடல். இங்கே பாருங்கள், கலரிங் ஒரு சேஞ்ச் ஆகும். சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒரு சேஞ்ச் ஆகும். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கின் டோனு எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர் தான், மெயின் கலர் தான். நல்லா கலர் அவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க விநாயகருக்கே வந்து. இங்கே பாருங்கள், ரெட் கலரில் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து. ரெட் கலரில் நல்லா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முட்டியான்லாம் பார்க்கும்போது தெரியும். இங்கே அங்கே கண்ணாண்டை ஸ்கின்னாண்டை எல்லாமே வந்து ஸோ நல்லா டச்சாக இருக்குது. நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக வந்து உங்கள் காதுக்கு பாருங்கள், அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. கலரிங் ஒர்க் வந்து வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இந்த மாடல் பாருங்கள், அதான் நம்ம டைல்ஸ் கலருங்க. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ அதே மாடல் தான். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலும். அந்த கைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் கலர். அந்த சைடில் கைக்கு இங்கே எல்லாமே வந்து கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. அமர்ந்தாங்க இருக்கார், அமர்ந்து இருக்க மாதிரி இருக்காருங்க இந்த விநாயகர் மாடல் வந்து. இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் ஸ்கின் டோன் வந்து வாவ் கிரீடமே ஹைலைட்டாக இருக்குங்க. கலரே வந்து அந்த ஒவ்வொரு அந்த கிரீடத்துக்கும் வந்து சாரி தலப்பாக்கட்டுக்குமே வந்து அவ்வளோ ஆரஞ்சு கலர், க்ரீன் கலர் ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்ட்டுக்குமே நல்லா கொடுத்துருக்காங்க கலர். இங்கே பாருங்க, தாமரை பூ மேலே உட்காந்துருக்காருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன பாருங்கள், வுட் கலர் ஃபுல்லுமே wood colour, air colour black நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தாமரைப்பூ மொத்தம் அடிச்சு தூக்கு வேறு லெவல் இருக்குது. வுட்டு கலர்லேயே வந்து பங்கமாக பண்ணியிருக்காங்க. கலர் ஒர்க் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கார். செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. இது வந்து வேறு விநாயகர் மாடல் வந்து இந்த மாடல் விநாயகரே வேறு மாடல். ஸோ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த மாடல் விநாயகரே. பாருங்கள், செம்ம ஹைலைட்டாக கலரிங் ஒர்க்கு. ஸோ அவரோட தும்பிக்கை, ஜரிகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. வேஷ்டி க்ரீன் கலர், வண்டிக்கு பிளாக்கு. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகர். இந்த மாடல் வந்து சேஞ்ச் ஆகும். மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க. ஸோ ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகர் கலர் வந்து ஃபுல்லாகவே வந்து செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. உட்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. நம்ம அமர்ந்திருக்கிறது மட்டும் பார்த்தோம். இப்போ சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு, உட்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த கலரிங்கே வந்து வுட் கலர் வந்து. சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாத்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இது வாத்து வண்டின்னு நினைக்கிறேன். கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது வாத்து வண்டி தான் போல். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த கலரும் இருக்குது. ஸ்கின் டோனு வுட்டு கலரில் மஜாவாக கொடுத்துக்கிறாங்க கலரு. இங்கே பாருங்கள், skin tone rose colour and white, வேஷ்டிக்கு blue, green எல்லாம் மிக்சடாக இருக்குது கலரே வந்து செம்மையாக இருக்குது. ஆனால் இந்த விநாயகர் மாடல். ஸோ ஆக்சுவலாக வாத்து வண்டிங்க. நம்ம எவ்வளோ பார்த்துருப்போம் மாட்டு வண்டி அந்த மாதிரிலாம். ஸோ இது வந்து வாத்து வண்டி. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த விநாயகரும் பாருங்களேன், க்ரீன் கலர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் சேம் மாடு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இந்த விநாயகர் பார்த்திங்கன்னா வாத்து வண்டிங்க, அதே தான், பட் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த விநாயகர் மாடல் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த மாடலும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சேம் கலர் சேஞ்ச் ஆகும், நம்ம பார்த்தோன்னே அதே தான். இங்கே பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், மாடு மலம் இருக்கார், உட்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரே மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க் தான். இங்கே பாருங்கள், ரெட் கலரில் செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள், மாடு மேலே அமர்ந்திருக்காரு. இந்த விநாயகர் வந்து மூன்று தலை நாகம் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகரை வந்து நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. பேக்ட்ராப்லாம் வேறு லெவல் கலர், ஸ்கின் டோனை வந்து ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த விநாயகர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மாடு மேலே தான் அமர்ந்திருக்காரு. மூன்று தலை நாகம், நாகத்துக்கெலாம் வேறு லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலே வந்து. அடுத்து பாருங்கள், ஸ்கின் டோன் மாடு மேலே தான் அமர்ந்திருக்காரு, பட் உட்டன் கலர். இங்கே பாருங்கள், அதே விநாயகர் தான் மாடு மேலே அமர்ந்திருக்காரு. சேம் மாடல் தான். ஸோ கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். பாருங்க, வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சேம் மாடல் தான், கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை பக்கத்தில் உள்ள போய் பார்க்கலாம். இதோட பெரிய விநாயகர் இருக்காங்க சைஸ் வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், ரைட் சைடில் இருக்க ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி மாடல் விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட் சைடில் இருக்க விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி விநாயகர் மாடல். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடும் சரி லெஃப்ட் சைடும் சரி ஒரே மாடல் விநாயகர் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். நான் உங்களுக்கு காட்டுற ஒவ்வொரு விநாயகர் மாடலும் ஓகேங்களா. இந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி விநாயகர் மாடல். இங்கே பாருங்கள், டைல்ஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. அதாவது மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காரு பாருங்கள். டைல்ஸ் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரோட இதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேல், ஸோ அவரோட நெத்தி அந்த பாருங்கள், பட்டை போட்டுட்டு வேல் போட்டுட்டு மயிலோட இறகு ஃப்ரண்ட்டில் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அவரோட கண்ணுக்குலாம் அவ்வளோ டீட்டெயிலிங்லாம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்குலாம் வந்து அப்படியே ரியலாக நம்மள விநாயகர் பார்க்குற மாதிரியே இருக்குது. அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த விநாயகர் மாடல் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த விநாயகர் மாடல் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டில் பார்த்தோம் அதே தான் Krishnar, Saraswathi, Lakshmi. So same model Vinayagar தான். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நெத்தி பட்டன் வந்து பாருங்கள், வேல் இது போட்டிருக்காங்க. கண்ணெல்லாம் வந்து பாருங்கள் அவ்வளோ டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. இப்போ வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து நல்லா அட்ராக்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதாவது சிம்மாசனத்தை தான் அமர்ந்திருக்காரு. அந்த சிம்மாசனத்தோட பேக் ட்ராப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் எல்லோ வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து பாருங்கள் இந்த விநாயகர் மாடல் வந்து ஸோ சேம் மாடல் தான். பட் கலரிங் ஒர்க் பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. Full and full red friends. நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அந்த ஃபேஸ் கட்டில் நெத்தியில் வந்து பாருங்கள் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க உடுக்கையோட வந்து. ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்ணுக்கெலாம் கலரிங் ஒர்க்லாம் அவ்வளோ ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள் இந்த மாடல் விநாயகர் பாருங்கள். ஸோ மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டி மேலே அமர்ந்திருக்காரு. ஸோ வேஷ்டி கலர் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. So skin tone yellow. So வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகரும். அடுத்து பாருங்கள் இந்த model Vinayagar. So same model Vinayagar தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும். ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகருக்கு வந்து. தும்பிக்கையில் பாருங்கள் அவரோட ஜரிகை, தும்பிக்கை அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் தும்பிக்கை. ஸோ இங்கே ஜரிகை எல்லாமே அவரோட ஸ்கின் டோன் இங்கே பாருங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க கண்ணுக்கு. ஸோ கிரீடத்துக்கெலாம் பாருங்கள் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அவரோட காது செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக இந்த விநாயகர் மாடலே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரஸ்வதி தாயாருக்கு வந்து க்ரீன் கலர், ஸோ லக்ஷ்மி தாயாருக்கு வந்து பிங்க் அண்ட் ப்ளூ. ஸோ அந்த மாதிரி நிறைய அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். தலப்பாக்கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலரே வந்து செம்மையாக இருக்குது. இந்த விநாயகர் மாடல் பாருங்கள்.
கோல்டு கலர் வேஷ்டி. So rose colour, light rose colour. So செம்மையாக இருக்குது. ஸ்கின் கலர் வந்து எல்லாமே கண்ணுக்கெலாம் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க்கு. ஸோ அப்படியே பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்கள், சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க இந்த விநாயகர் மாடல் வந்து. ஸோ செம்மையாக இருக்குது. சில்வர் அண்ட் ப்ளூ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. சரஸ்வதி சேம் மாடல் தான். கலரிங் ஒர்க்கு சேஞ்ச் ஆகும். வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், வேஷ்டி. ஸோ ப்ளூ சில்வர் வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகர் மாடல் வந்து. சில்வர் அண்ட் கோல்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடல். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இந்த பாருங்கள், விநாயகர் அவரோட தலப்பாக்கட்டு பா நச்சுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலரே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலர். ஸோ இங்கே பாருங்கள், வேஷ்டிக்கு ஆரஞ்சு அண்ட் எல்லோ செம்மையாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலரே வந்து இந்த மாடல் விநாயகருக்குலாம் வந்து அல்டிமேட்டாக இருக்கார். ஸோ அவரோட ஜரிகை இந்த ஜிக்கினெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வேறு லெவலில் பஞ்சாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேம் மாடல் விநாயகர் தான். பட் ஸ்கின் டோனுக்கு பாருங்கள், ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்கு எல்லோ ப்ளூ. ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது கவனிச்சிங்களா? வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், சிவன் லிங்கம். ஸோ சிவன் அப்பா லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சூரியன் அப்படியே உதிக்கிற அப்படியே அவரோட பேக் ட்ராப்பில் தெரிகிற மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவரோட விநாயகரோட ஃபேஸில் வந்து கண்ணுக்கெலாம் வந்து அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடலும் கூட செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. கலரே நல்லா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்த மாடல் எனக்கு சேம் மாடல் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். வேஷ்டிக்கு ரெட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஜரிகைக்கெலாம் வந்து கோல்டு, பிங்க் கலர். இங்கே பாருங்கள், வேல் போட்டிருக்காங்க. ஸ்கின்னுக்கு ஸ்கின் எவ்வளோ டீட்டெயிலிங்காக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வேறு லெவல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகரும் கூட ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கலரிங் ஒர்க் சேஞ்ச் ஆகும். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், இந்த மாடலும் வந்து பாருங்கள், எல்லோ அவரோட தலைப்பாக்கட்டுக்கு. ஸோ வேறு லெவலுக்கு ஸ்கின் டோன்லாம் பாருங்கள், நல்லா லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த லைட் சந்தன கலரில். இங்கே பாருங்கள், ரோஸு ப்ளூ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் வந்து நல்லா அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், தும்பிக்கை ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இது ரெட்டு க்ரீன் செம்மையாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. உடம்பு கழுத்துக்கு மட்டும் தனி கலர், ப்ரௌன் கலர், உடம்புக்கு வந்து வேறு கலருங்க. ஸோ நல்லா இருக்குது. ஆரஞ்சு வேஷ்டிக்கு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு விநாயகர் மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் கட்டில் இருக்குல்ல, தும்பிக்கைக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பட்டை பொட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மாடல் நீங்களே பார்த்துட்டு வரும்போதே தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்த model Vinayagar. So green colour ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ரீன். வேஷ்டிக்கு மட்டும் வேறு கலர் சேஞ்ச் ஆகும் அவரோட சால்வைக்கு. ஸோ செம்மையாக இருக்குது. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகர் கூட ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க
ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் விநாயகர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ விநாயகர் பார்த்துட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா நடு நடுவில் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? நம்ம வந்து ஃபுல் வீடியோ அப்போ தான் உங்களுக்கு கலரிங் ஒர்க் பண்ணது. ஸோ எல்லா டீட்டெயிலாக நீங்களும் பார்க்க முடியும், ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே அடுத்த மாடல் அப்படியே காட்டிட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்கா இந்த மாடல் விநாயகர். சிமெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. வேஸ்ட்டுக்கு வந்து ரெட்டு. ஸோ தலைப்பாட்டிக்கு பாருங்கள், எல்லோ, ரெட், க்ரீன், ஆரஞ்சு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த மாடல் விநாயகர். ரொம்பவே அற்புதமாக இருக்கார். 4 கையோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த மாடல் விநாயகர். இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ஸ்கின் டோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர் வேஷ்டிக்கு வந்து ஸோ அமர்ந்திருக்காருங்க. அதான் சிம்மாசனத்தில் வந்து செம்மையாக இருக்கார் இந்த மாடல் விநாயகர். சரி வாங்க அப்படியே இந்த மாடல் விநாயகர் பார்க்கலாம். இந்த என்ன வந்து பார்த்திங்கன்னா லைட் சந்தன கலர் வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகர் கலர். தலைப்பாக்கட்டுக்கு எல்லோ, க்ரீன், ப்ளூ, ரெட் செம்மையாக கொடுத்துருக்காங்க. வேஸ்டிக்கெலாம் வந்து நல்லா செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கொடுக்காம அங்கங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கலரிங் வந்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகரும். அடுத்து இந்த மாடல் பாருங்கள், சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இங்கே பாருங்கள், வாவ், நம்ம பார்க்குறதுலே பாருங்கள் வுட்டு கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஃபர்ஸ்ட்லேயே வந்து நான் இதை பற்றி சொல்லவே இல்லை, பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. வுட்டு கலர் ப்ளஸ் அங்கங்கே டீட்டெயிலிங் மட்டும் தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஜரிகை ஸோ எல்லாமே வந்து தும்பிக்கை பாருங்கள் இங்கே. ஸோ எல்லாமே கண்ணுக்கு பாருங்கள், மேலே கீழே உருவத்துக்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கலரே வந்து பேக் ட்ராப்லேயுமே வேறு லெவலில் இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காதுக்கெலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. 4 கையோடு இருக்கார், நல்லா அழகாக இருக்காருங்க விநாயகர், இந்த விநாயகர். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இந்த மாடல் விநாயகர் பாருங்கள். உள்ள ஃபேஸ்க்கு வந்து ப்ரௌன் கலர், உடம்புக்கு வந்து லைட் சந்தன கலர், ஸோ கோல்டு கலர் வேஷ்டிக்கு, சால்வைக்கு க்ரீன், கைக்கு ரெட்டு, டிஃப்ரெண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. கலரிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. கலரிங் ஒர்க் ஒவ்வொன்றுமே வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பஞ்சாக இருக்குது கலரிங் ஒர்க்லாம் வந்து. இந்த விநாயகர் பாருங்கள், ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்கின் டோன் எல்லாமே வந்து கண்ணுக்கெல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க ஜரிகை. ஸோ இந்த விநாயகர் மாடல் வந்து வேறு மாடல் விநாயகர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் வந்து அங்கே பாருங்கள் வேறு லெவல் இருக்கார். ஸோ சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காருங்க. ஸோ வேறு லெவல் இருக்கார், பார்க்கும் போது தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் இந்த மாடல் விநாயகர். ஸோ அமர்ந்திருக்காருங்க, பட் வேறு லெவலில் இருக்கார் இந்த மாடல். கலர் ஒர்க்லாம் நல்லா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் வேஷ்டி. ஸோ வேறு லெவலில் இருக்குது. அவரோட ஃபேஸ்க்கும் சரி, அவரோட ஜரிகைக்கு, தலப்பாகட்டிக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அவரோட சால்வைக்கு எல்லாமே கலர் அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் அடுத்த மாடல் செம்மையாக இருக்குது. இந்த மாடல் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க friends. Light blue, green colour வேஷ்டி. ஸோ அவரோட ஜரிகைக்கு, ஃபேஸ்க்கு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகருக்கும் கலரு. இங்கே பாருங்கள் கலர் வந்து பார்த்திங்கன்னா சந்தன கலர் கொடுத்துருக்காங்க அவரோட ஸ்கின்னுக்கு வந்து. ஸோ அவரோட நெக்லஸ்க்கெலாம் வந்து இன்னும் கலர் கொடுத்துட்ருக்காங்க ஒன்று ஒன்றா வந்து. ரெட் கலர் வேஷ்டி கலர் வந்து, சால்வைக்கு க்ரீன், பேக் ட்ராப்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அவர் கண் இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் விநாயகரோட கண்ணே வந்து. இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், அவரோட தலைப்பாக்கட்டுக்கு வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து green and red, blue plus அவரோட ஹேருக்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு கலருமே வந்து வேறு லெவலில் இருக்குது. Pink and yellow. So செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகரும் பாருங்கள்.
சரி வாங்க அப்படியே இன்னொரு மாடல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். இங்கே பாருங்கள். ஸோ கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்மையாக இருக்குது இந்த கலருமே வந்து. அங்கங்கே டாட் டாட்டாக கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புருவத்தண்டை எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த கலர்லாம் வந்து செம்மையாக இருக்குது. வேஷ்டிக்கு அவரோட நகத்துக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க கலரே வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் பாருங்கள். ஸோ ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரோட தலைப்பாக்கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் க்ரீன் ப்ளூ வேறு லெவலில் இருக்குது கலரே வந்து பாருங்கள். ஸோ அவரோட வேஷ்டிக்கு வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. சால்வைக்கு வந்து rose colour and blue colour கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலே வந்து. அடுத்து பாருங்கள். ஸோ இந்த விநாயகர் வந்து வாத்து வண்டி மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. வேஷ்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா green colour, blue, rose colour கொடுத்துருக்காங்க. லைட் ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு வந்து. செம்மையாக இருக்கார் இந்த விநாயகர் மாடல். அவரோட கிரீடம் கோல்டு கலர் அண்ட் ஒயிட்டு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேக் டாப்பில் பாருங்கள், வண்டிக்கே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் ஃபுல்லாக வந்து வாத்துக்கு பாருங்கள் ப்ளூ கலர் அண்ட் ஒயிட்டு செம்மையாக கொடுத்துருக்காங்க. இந்த கலரை வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த விநாயகர் மாடலே வந்து பாருங்களேன். ஸ்கின்னெலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் விநாயகரே வந்து. இங்கே பாருங்கள், லைட் சந்தன கலர்னே சொல்லலாம் கண்டிப்பாக. ஸோ காதுக்கெலாம் பாருங்கள் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க கலர் வந்து ஆரஞ்சு, ரெட், ரோஸ் மிக்சடாக வந்து சேம் மாடல் விநாயகரை பார்த்தோம் இல்லையா, அதே தான் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க வேஸ்ட்டுக்கு வந்து எல்லோ ஆரஞ்சு வந்து. ஸோ செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகர் மாடலும் நல்லா ஷைனிங்காக இருக்கார் பாருங்கள். ஸோ இந்த மாடல் விநாயகர் பாருங்கள். ஸோ கிரீடத்துக்கு வந்து சாரி தலப்பாக்கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், ரெட், ஆரஞ்சு, ப்ளூ செம்மையாக கொடுத்துருக்காங்க. லைட் ரோஸ் கலர் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கின்னுக்கு வந்து செம்மையாக இருக்கார் இந்த Vinayagar model. Yellow and rose blue. So எல்லாமே வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடல் விநாயகர் ஹைலைட்டாக இருக்கார். ஸோ இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சேம் மாடல் தான், but blue colour, light blue colour மாதிரி. ஸோ ஆரஞ்சு செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். க்ரீன் கலர் சால்வை வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள். அடுத்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இதே சேம் மாடல் தான், பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். லைட் சந்தன கலர், காதுக்கும் சேம் அந்த dot dot, green colour, pink and blue. சுவாமிக்கு உங்களுக்கெல்லாம் கலர் நல்லா ப்ரௌன் க்ரீன் செம்மையாக கொடுத்துருக்காங்க. சிவனப்போட முகம், பார்வதி அம்மாவோட முகம், சிவனப்போட முகம். பாருங்க வாத்துக்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், ஸ்கின் டோன்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள். அடுத்து இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், சேம் தான், வேறு லெவலில் இருக்குது. கலரிங் ஒர்க்லாம் நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி அம்மா முகம், சிவனப்பாவோட முகம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு வந்து ரோஸ் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ், லைட் ரோஸ். ஸோ ஜரிகைக்கெலாம் வந்து பாருங்கள் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அந்த ஜரிகைக்கெல்லாம் கலர் வந்து வேறு லெவலில் இருக்குது கலரே வந்து.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல், டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். ஸோ வேறு லெவல் இருந்துச்சுங்க. கலர் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹைலைட்டாக பண்ணியிருந்தாங்க. ஒரே மாடல் விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்கச்சக்கமான பீசஸ் இருக்காங்க. கலை ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னே சொல்லாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொகேஷன் ஃபின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்கள் நேரில் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோ நான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.